திங்கக்கிழமை தீபாவளி. நம்ம இன்னைக்கு முன்னாடியே தீபாவளி செலிப்ரேட் பண்ண போறோம். ஆமாவா? ஹாப்பியா? மிஸ்ஸஸ் செந்தாமரை மேம். அடுத்ததா டி தனசேகர் சார், நமக்கு வந்து ரெகுலராகவே support பண்ற யூத் ஹெல்பிங் ஹேண்ட்ஸோட டீம் மெம்பர் திரு பாலாஜி அவர்களை welcome பண்றோம். நம்ம ஹோம்ல வந்து பண்றோம். நம்ம பெருசா பண்ணும்பொழுது எல்லா ஹோம்ல இருந்தும் ஒரு இருபத்தஞ்சு ஹோம்ல இருந்து எல்லாரையும் பெரிய ஆடிட்டோரியம் வரவழைச்சு அங்க வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம். அப்பவும் நமக்கு வந்து ஃபுட் எல்லாம் ஸ்பான்சர் பண்ற ஸ்ரீ விநாயகா கேட்டரிங்ஸ், விநாயகா செட்டிநாட்டு சமையல் அறை, ராஜாமணி சமையல், அதுல இருந்து திரு மாணிக்கம் ஐயா அவர்களை வந்து welcome பண்றோம்.
என் கூட ஜாலியா பேச போறது நீங்க தான். முக்கியமான இந்த நிகழ்ச்சியை தொகுத்து பண்றவங்க யாருன்னு திரு arun அவர்கள், அவங்களோட துணைவியார் பானு அவர்கள், அவங்களுடைய அம்மா அப்பா.
எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க? உங்களுக்காக நான் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வச்சிருக்கேன், அதெல்லாம் கேட்கட்டா? நேஷனல் ஆந்தம் யார் எழுதுனா? ஜனகணமன இருக்குல்ல, அது யார் எழுதுனா சொல்லு. சூப்பர்.
வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், ஒரு போராட்டம், வென்று காட்டுங்கள்.
உங்களுக்கு நல்லா மோட்டிவேட்டடா பேசினாங்க இல்லையா மேம்? மேம் ஒரு கிளாப் பண்ணிடுங்க நல்லா. திரு மாணிக்கம் ஐயா அவர்களுடைய சிறிய உரை.
நீங்கெல்லாம் இப்படி எப்படி இப்ப நிலையில இருக்கிறீங்களோ இப்படி ஒரு காலத்துல இருந்தவர் தான் arun. அன்புல சரி, அறிவுலையும் சரி, இசைத்துறையிலையும் சரி, எல்லா கலையிலையும் வெற்றி பெற்ற ஒரு மாமனிதரா வளர்ந்தவர் arun. அவரை பார்த்து என் மக பானுப்பிரியாவே கல்யாணம் பண்ணி வச்ச தியாஸ்ரீ பெரிய பொண்ணு, ரச்சிதா அங்க இருக்கிறது ரெண்டாவது பொண்ணு. இதை என் அப்பாங்கிற பாசத்தோட அழைச்சிக்கிட்டு இருக்கிறார். அவ்வளவு பாசமிகு மனிதனாக வளர்ந்திருக்கின்றால் உங்களை போல வளர்ந்தவர் தான். ஒரு பிள்ளைக்கு ஒரு தாய் தகப்பன் தான் பாசம் காட்டுவாங்க, உங்களுக்கு ஊரே பாசம் காட்டுற வளர்ந்த பிள்ளைகள் நீங்க.
கிளாப் பண்ணிடுங்க நல்லா. எல்லாருக்கும் கிஃப்ட் கிடைச்சுதா? அதுக்கப்புறம் நான் ஓபன் சொல்லும் போது ஓபன் பண்ணணும். எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? ஏ என்ன கிஃப்ட் எல்லாருக்கும்? ஏ பிடிச்சிருக்கா? ஏ அழகா இருக்கு.
சரியா, நல்ல குவாலிட்டியான வாட்ச் தான் கேட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். அதனால சீக்கிரம் ரிப்பேர் ஆகாது. ஒரு பெரிய கிஃப்ட் இருக்குன்னு சொன்னா இல்லையா, பட்டாசு. அப்புறம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு புது Dress, bedsheet, துண்டு, புது சோப்பு, பேஸ்ட், பிரஷ், பவுடரு, சீப்பு, குளிக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு எல்லாமே இருக்கு. அது கூடவே கேட்டீங்களே ஒரு கிஃப்ட், என்ன கேட்டீங்க? எல்லாருக்கும் ஒரு ஒரு கிஃப்ட் பட்டாசு பாக்ஸ் இருக்கு. பட்டாசு வெடிக்கையில பத்திரமா வெடிக்கணும், சரியா?
என்ன இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை காட்டணும்ல.
ஓகேவா?
அது பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
திங்ஸ் எல்லாம் இருக்கு, ஓகேவா?
ஒருத்தர் ஒருத்தர் ஒற்றுமையா வளரணும், அடிக்கப்படாது, சண்டை போடக்கூடாது, கோபப்படக்கூடாது.
பிள்ளைகளோடு தங்களுடைய அன்பையும் உதவிகளையும் பகிர்ந்து கொடுத்து.